திருப்பூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே கையுறை, முகக்கவசம் இல்லாமல் குப்பை அள்ளும் துப்புரவு பணியாளர்கள் பல்வேறு நோய் தொற்றுகளால் பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். ஆம்பூர் அடுத்த துத்திப்பட்டு ஊராட்சியில் துப்புரவு பணியாளர்கள் கையுறை, முகக்கவசம் உள்ளிட்ட அடிப்படை உபகரணங்கள் ஏதுமின்றி சாலையில் வீசப்படும் குப்பைகளை அள்ளி வருகின்றனர். கையுறை, முகக்கவசம் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்களை கேட்டால் ஊராட்சி நிர்வாகம் தர மறுப்பதாகவும், பிடித்தால் வேலை செய்யுங்கள், இல்லையென்றால் கிளம்புங்கள் என ஊராட்சி மன்ற நிர்வாகிகள் கூறுவதாகவும் புகார் தெரிவித்துள்ளனர். உபகரணங்கள் இல்லாமல் கழிவுநீர் கால்வாயில் இறங்கி சுத்தம் செய்தால் பல்வேறு தொற்று நோய்களுக்கு உள்ளாகுவதாகவும் தூய்மை பணியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கையுறை இல்லாததால் நோய் தொற்று ஏற்படுவதாக தூய்மை பணியாளர்கள் புகார் தெரிவித்தனர்.
துத்திப்பட்டு ஊராட்சியில் பேர் ஊராட்சி இது. ரெண்டே பேர் தான் பர்மனெண்ட் ஆள் இதில். மற்றவங்க பூரா டெம்பரவரியாகவே இருக்கிறாங்க.
15 வருஷமாச்சு நான் வந்து பர்மனெண்ட் பண்ணல.
கேளு, இந்த அம்மா சொல்லுமா நீ? இல்லைன்ற செருப்பு கிடையாது, மாசு கிடையாது, யூனிஃபார்ம் கிடையாது, கை க்ளோஸ் கிடையாது.
கொடுக்கறது இல்லையா? இல்லை நீ கொடுக்கறது இல்லையா?
இல்லை. இல்லை தானே கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு யார் வாங்கி கொடுக்கும்? யாருக்கு கேட்டால் அது பிரச்சனை பண்ணுறாங்க.